வாஜ்பாய் முதன் முதலாக பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்து வாஜ்பாய் பிரதமரான உடனேயே அவர் செய்த முதல் வேலை, இந்த கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் மீளாய்வு செய்ய போகிறோம். வெங்கடாச்சலையா கமிஷன் ஒரு கமிஷன் போட்டார். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, இந்த கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் ரிவ்யூ பண்ண போறோம். ஏன் பிஜேபி எதிர்க்கிறோங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு புரியுதா? உண்மையான அம்பேத்கரின் பிள்ளை என்பதனால் அதை எதிர்க்கிறோம். அந்த கொள்கை வாரிசு என்பதனால் எதிர்க்கிறோம். வேற ஒன்றும் நமக்கு தனிப்பட்ட முறை கிடையாது. அந்த பிஜேபிக்கு துணை போகிறவர்கள் யார் யார், அவர்களை நாம் அடையாளம் காண வேண்டியிருக்கிறது. நட்டம் எங்களுக்கா இருந்தாலும் நாட்டுக்கு இருக்கக்கூடாது என்பதால் தான் தேர்தல் முடிவுகளில் இப்படி நாங்கள் எடுக்கிறோம். ஏன் நாலு சீட்டு ஆறு சீட்டுன்னு கிண்டல் பண்றான். எனக்கு ஆறா எட்டாங்கிறது பிரச்சனை இல்லை. நான் ஆறை வந்து எட்டாக்கிட்டா ஆட்சி பிடிக்க போறதில்லை, அல்லது ஆறு இடத்தை பத்து இடமா வாங்கினாலும் நான் ஆட்சி பிடிக்க போறதில்லை. இந்த நாலு இடத்தை கூடுதலாக வாங்குறதுக்கு நான் வந்து தேசத்துக்கு துரோகம் செய்துவிடக்கூடாது, அம்பேத்கரின் கொள்கைக்கு துரோகம் செய்துவிடக்கூடாது, சனாதன சக்திகளை வலிமைப்படுத்துவதற்கு நான் இடம் கொடுத்து விடக்கூடாது. பெரியாரை பழிக்கிறவர்கள் சனாதன சக்திகளுக்கு இடம் கொடுக்கிறார்கள். பெரியாரை பழிக்கிறவர்கள் அடுத்து அம்பேத்கரை பழிப்பார்கள். பெரியாரும் அம்பேத்கரும் ஒரு திசை வழியில் பயணித்தவர்கள், ஒரு இலக்கை நோக்கி பயணித்தவர்கள், ஒரே களத்தில் போராடியவர்கள், பார்ப்பனிய மேலாதிக்கத்தை எதிர்த்து போராடியவர்கள். அதுதான் முக்கியமானது. வர்ணாசிரம தர்மத்தை எதிர்த்து போராடியவர்கள், சாதிய பாகுபாடுகளை நிர்மூலமாக்க வேண்டும் என்று போராடியவர்கள். அப்படிப்பட்ட இரண்டு மா மனிதர்களில் ஒருவரை உயர்த்தியும் ஒருவரை தாழ்த்தியும் பேசுகிறார்கள் என்றால் இதுவெல்லாம் சனாதன கும்பல் வகுத்து தந்த அஜெண்டா, செயல் திட்டம். இப்படி பேசு. திமுக எதிர்ப்பு என்பது வேறு, திராவிட எதிர்ப்பு என்பது வேறு. திராவிடம் என்கிற சொல்லை முதலில் பயன்படுத்தியவர் பண்டிதர் அயோத்திதாசர். அரசியல் களத்திலே, சமூக தளத்திலே இங்கு அறிமுகப்படுத்தியவர் பண்டிதர் அயோத்திதாசர். இவங்கெல்லாம் பெரியார் பயன்படுத்தினார் என்று பெரியாருக்கு எதிராக பார்ப்பனர்கள் பேசுகிறார்கள். அதை பின்பற்றி இன்றைக்கு பலரும் பேசுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் காங்கிரஸில் இருந்தவர் பெரியார். காந்தியை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் பெரியார். அப்போது அங்கே நிலவிய அந்த பாகுபாடுகளை கண்டு குமுறிதான் அவர் வெளியே வருகிறார்.
சாதி ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரே நோக்கம். சாதியை ஒழிக்க வேண்டுமானால் அந்த சாதியை பரப்புகிற, சாதியை கட்டி காப்பாற்றுகிற கோட்பாட்டை ஒழிக்க வேண்டும். அந்த கோட்பாடு எது? அதுதான் வர்ணாசிரம தர்மம். வர்ணாசிரம தர்மத்தை ஒழிக்க வேண்டும். வர்ணாசிரம தர்மத்தை யார் இங்கே கட்டி காப்பாற்றி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இந்திய அளவில் பிராமணர்கள் தான். ஆகவே பிராமணர்களை எதிர்க்க வேண்டும். இப்படித்தான் அம்பேத்கர் பெரியாருடைய பரிணாமம் வளர்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அம்பேத்கர் காலாராம் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் காங்கிரஸில் இருந்தவர் பெரியார். பெரியாருக்கு முன்னதாகவே மனு தர்மத்தை கொளுத்துகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். மனு தர்மமுடைய எதிரி என்று அடையாளப்படுத்துகிறார். அது ஒரு சின்ன நூல் தானே, அதை கண்டுக்காம போயிருந்திருக்கலாம். அது யார் இங்கே நடைமுறைப்படுத்துகிறா, யார் படிக்கிறா, எந்த ஸ்கூல்ல அது பாடத்திட்டத்தில் இருக்கு, எந்த கல்லூரியில பாடத்திட்டத்தில் இருக்கு, யார் இங்கே வந்து அதை கடை போட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள், யார் ஊர் ஊராக போய் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அதை ஏன் எதிர்க்க வேண்டும் என்று பலரும் கேட்டார்கள் நாம் கொடுத்த கொடுத்த போது. ஆனால் அப்போதே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மனு தர்மத்தை எரிக்க வேண்டும் என்று போராட்டத்தை அறிவித்து எரித்தவர். ஏன்னா அதான் கோட்பாடு, அதுதான் இங்கே நடைமுறையில் இருக்கு. அது நடைமுறையில் இருப்பதால் தான் பிராமணர்கள் ஒரே ஒரு வீடு இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஒரு கிராமத்திலே நானூறு குடும்பம் தலித்துகள் இருந்தாலும் உள்ளே பூந்து அடித்து நொறுக்குகிறார்கள், சொத்துக்களை சூறையாடுகிறார்கள், குடிசைகளை கொளுத்துகிறார்கள், பெண்களை மானபங்கப்படுத்துகிறார்கள், வன்முறை வெறியாட்டம் நடத்துகிறார்கள், பாதுகாப்பு இல்லை. ஆனால் ஒரு கிராமத்திலே அல்லது ஒரு நகர்ப்புறத்திலே ஒரே ஒரு வீடு பார்ப்பனர்கள் வீடு இருந்தாலும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். எந்த சேதமும் அவர்களுக்கு ஏற்படாது, யாரும் அவர்களை தாக்க மாட்டார்கள். அவ்வளவு பெரிய பாதுகாப்பை இந்த சமூகத்தில் உறுதிப்படுத்தி இருப்பதற்கு காரணம் இன்றும் இங்கே சனாதனம் கோலோச்சுகிறது என்பதுதான். ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கரும் மனு தர்மத்தை எதிர்த்து போராடினார், சனாதன தர்மத்தை எதிர்த்து போராடினார். பார்ப்பனியமும் முதலாளியமும் தான் நம்முடைய பகை என்று அடையாளப்படுத்தினார். அதே நிலையில்தான் தந்தை பெரியார் தமிழ்நாட்டிலே போராடினார். அதனால் தான் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் நட்பு மலர்ந்தது, உறவு வலுப்பட்டது. பெரியார் பள்ளி படிப்பை கூட முடிக்காதவர் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் வாங்காத டாக்டர் பட்டமே இல்லை என்கிற அளவுக்கு மிகப்பெரிய படிப்பாளி. எத்தனை துறைகளில் அவர் டாக்டர் பட்டம், சாக போகிற வரையில் டாக்டர் பட்டம் வாங்கினார். கடைசியாக கூட அவர் வந்து டாக்டர் பட்டம் வாங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சில். ஆய்வு செய்து கௌரவ டாக்டர் பட்டம் இல்லை, ஆனரரி டாக்டரேட் இல்லை.
அவ்வளவு உயர்ந்த படிப்பாளராக வழங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தந்தை பெரியாரோடு நல்ல இணக்கமான உறவை பேணினார் என்றால், பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் நேர்கோட்டில் கோட்பாட்டு ரீதியான உறவு இருந்தது. அதுதான் நட்பு இருந்தது. நமக்கு பெரியாரை பேசக்கூடிய இயக்கங்கள் நம்மோடு எப்படி இருக்கிறார்கள் என்பது வேறு, அதில் முரண்பாடு இருக்கலாம். திமுகவோ திகவோ அல்லது அதிமுகவோ அல்லது மதிமுகவோ அல்லது அந்த பெரியார் இயக்கங்களாக இருக்கக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் அது அமைப்பு கையாளக்கூடிய அணுகுமுறை. அந்த அணுகுமுறையில் நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் பெரியார் பேசிய அரசியல் என்பதும் புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியல் என்பதும் ஒன்று. ஆரியத்திற்கு நேர் எதிரான கருத்தியல் திராவிடம். ஆகவே திராவிடத்தை எதிர்க்கிறார்கள் என்றால் ஆரியத்தை ஆதரிக்கிறார்கள் என்று பொருள். திராவிடத்தை எதிர்க்கிறார்கள் என்றால் பண்டிதரை எதிர்க்கிறார்கள் என்று பொருள். பண்டிதர் தான் திராவிடம்ங்கிற சொல்லை பயன்படுத்துகிறார் ஆரியத்துக்கு எதிராக, பார்ப்பனியத்திற்கு எதிராக, சனாதன தர்மத்திற்கு எதிராக. இந்த அடிப்படையில் தான் நாம் இன்னும் வேகமாக மக்களை சந்திக்க வேண்டும். மக்களை அமைப்பாக்குகிறோம் என்றால் வெறும் அம்பேத்கர் வாழ்க என்று கோஷம் போடுவதற்காக அல்ல, அம்பேத்கர் பேசிய அரசியலை பேசுவதற்காக, அந்த அரசியலை வளர்த்தெடுப்பதற்காக, அந்த கருத்தியலை செழுமைப்படுத்துவதற்காக, அதை மேலும் மேலும் வலிமைப்படுத்துவதற்காக மக்களை அமைப்பாக்க வேண்டும். தேர்தல் வரும் போகும், மக்களுடைய நம்பிக்கையை பெற்றால் அரசியலில் எப்போதும் நாம் வெற்றி பெற முடியும், ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்ற முடியும். கூட்டணி வைத்து சில இடங்களை பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட முடியாது. அல்லது ஆட்சியிலே பங்கு கேட்டு ஒன்று ரெண்டு அமைச்சர்களாகிவிட்டால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட முடியாது. அந்த ஒன்று ரெண்டு நபர்கள் வேண்டுமானால் வளர்ச்சி அடையலாம், புகழ் பெறலாம், பொருளாதாரத்தில் மேம்படலாம். சமூகத்தில் அவர்களால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. மக்களை உளவியல் அடிப்படையிலே நாம் தயார்படுத்தினால், இந்த கருத்து சரி என்று எல்லோரும் ஒப்புக்கொள்ளுகிற நிலை வந்தால் நம்மை ஆட்சி பீடத்தில் மக்கள் அமர வைப்பார்கள். ஆக தேர்தல் முடிவுகளில் நம்ம வந்து விட்டு கொடுத்து போறதுனால எந்த தப்பும் கிடையாது. நாம் சமூக மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்வும் அவருடைய தொண்டும் இந்த சமூக கட்டமைப்பில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்று என்பதை சொல்லி அனைவருக்கும் குடியரசு நாள் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.